இது நம்ம ரெசிஸ்டன்ஸ் நேற்றுக்குள்ள support resistance Nifty.
Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப consolidation தான், லோவில் தான் வந்தது. அதுக்கப்புறம் கேப்பை ஃபில்லப் பண்ணலை அவ்வளோவா. எப்படி இருந்தாலும் இன்றைக்கி மைனஸில் தான் இருக்குது நம்ம மார்க்கெட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 22,368 Nifty ஹை போச்சுது. லோ வந்து 22,185. சைட்வேஸ் மார்க்கெட் தான். பட் அப்படி இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கி 4 கால்ஸ் கொடுத்தோம். 4 காலுமே வந்து ப்ராஃபிட் வந்துடுச்சுது. லாஸ்ட்டாக கொடுத்தோம் ஒரு சின்ன ப்ரீமியம் பேங்க் Nifty 10ல், அது மட்டும் 0க்கு போயிடுச்சு. அதனால் வெறும் 10ல் தான் கொடுத்தோம். 2 லாட் மட்டும் வாங்கன்னு, அது மட்டும்தான் வரல. மற்ற எல்லா கால்ஸுமே வந்துடுச்சு. அதுவும் நல்ல ப்ராஃபிட் வந்தது. ஓகே, ஈவினிங் இதை சம்மரி போடுறோம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இன்றைக்கி கொடுத்த கால்ஸை. இன்றைக்கி Nifty பார்த்தீங்கன்னா லோக்கும் ஹைக்கும் டிஃப்ரென்ஸ் 183 பாயிண்ட்ஸ். சைடுவேஸ்னாலும் ஒன் சைடாக தான் வயலண்டாக தான் போச்சுது. அதில் ஒரு பிஇசி கொடுக்குறதே ரொம்ப ரிஸ்க்கு தான். அப்படி இருந்தும் இன்றைக்கி கால்ஸ் கொடுத்துட்டோம். நாங்கள் 3 கால்ஸ் கொடுத்தோம். மூணுமே நல்ல ப்ராஃபிட் தான். பேங்க் Nifty பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லோக்கும் ஹைக்கும் 372 பாயிண்ட்ஸு. பட் இன்றைக்கி பேங்க் Nifty எக்ஸ்பைரிங்கிறதுனால ப்ரீமியம் ரொம்ப கம்மியாயிடுச்சுது. அது ரொம்ப பெரிய கால்ஸோ அதிகமாக கால்ஸோ கொடுக்க முடியல. Nifty இன்னைக்கு க்ளோஸ் ஆனது 22,302. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 22,398 வரலாம். இன்றைக்கே அது வர வேண்டியதுதான். அதே ரெசிஸ்டன்ஸ் தான் இப்போவும் கொடுத்துருக்குறோம். சேம் தான், நேற்று கொடுத்த அதே ரெசிஸ்டன்ஸ் தான். அதுக்கப்புறம் ஹை போச்சுன்னா 22,505, அப்புறம் 548. ஏன்னா 548க்கு மேலே ஏன் கொடுக்கலான்னா அதுக்கு மேலே அவ்வளோ சீக்கிரமாக போகாது. சப்போஸ் காலையிலே ஒரு 100 பாயிண்ட்டு பாசிட்டிவாக ஓப்பன் ஆச்சுன்னா 600 வரைக்கும் போகலாம். அதேமாரி சப்போர்ட் 22,222. இதை நேற்றுக்கும் சரி இன்றைக்கும் சரி நமக்கு ஆக்சுவலாக சொல்லப்போனால் நேற்றுக்கு நமக்கு வந்து அந்த இதை டச் ஆகலை, இன்றைக்கி அது டச் ஆகிடுச்சுது. 22,222க்கும் கீழே போய் 185 வரை போயிட்டு நாளைக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 22,066. நாளைக்கு 22,000 வரை கூட. நாளைக்கு Thursday Nifty expiry. Nifty யில் கவனமாக இருங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் பேங்க் Nifty யில் கால் கம்மியாக தான் கொடுத்தேன், Nifty யில் தான் கொடுத்தேன்.
ஓகே, நெக்ஸ்ட்டு Banknifty பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 48,021. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் 48,000 வரைக்கும் மார்க்கெட் வந்துடும் அப்படின்னு நேற்று முந்தா நாளே சொன்னோம். அது இன்றைக்கி அதை தொட்டுடுச்சுது. இனி அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 47,842, அது கீழே போச்சுன்னா 644, அது கீழே போச்சுன்னா 422. ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 48,202, 402, 612. இன்கேஸ் அதை விட ஸ்பீடாக காலையிலே ஒரு 200-300 பாயிண்ட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆச்சுன்னா 49,000 வரை போக சான்ஸ் இருக்குது. இதுதான் இப்போ உள்ள நிலவரம். பட் இதை விட அதிகமாகவே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு போகிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. நீங்கள் பார்த்தே கவனமாகவே பண்ணுங்கள் ட்ரேடிங். ஏன்னா இது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், முடிஞ்சும் ஒரு 10 நாள் நல்ல கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிறது வரைக்கும் மெஜாரிட்டியோட மார்க்கெட் வந்து வைலேஷன், அதாவது வாலட்டிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். விக்ஸ் வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 18%க்கு மேலெலாம் போயிடுச்சுது. போன எலெக்ஷன் முந்தின எலெக்ஷன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா 30%லாம் போச்சுது. அந்த அளவுக்கு இன்னும் வரல. பட் இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சதுன்னா அந்த அளவுக்கு வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மார்க்கெட்டு சடனாக Nifty வந்து 300-400 பாயிண்ட் மேலே போகும், திடீர்னு 300-400 பாயிண்ட் கீழே போகும். ரொம்ப வயலண்டாக இருக்கும். சரி, ஓகே. எங்களுடைய லெவல்ஸு டீட்டெயில்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். எங்களுடைய ப்ரீமியம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் 7639210788 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் Message பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் கால் வேணால் நார்மல் காலே பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ நைட்டு ஒரு 8 o'clock கிட்ட நான் சம்மரி போடுறேன், க்ரூடையும் சேர்த்து இன்றைக்கி போட்டுவிடுவோம். Okay, thank you, bye.